அங்கீகரிக்கப்பட்ட எல்லா மருத்துவ முறைகள்லையும் நம்மளால் வந்து சர்க்கரை நோயை வந்து நீங்கள் வந்து நல்ல உணவு சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த தொந்தரவுமே கிடையாது. என்னைக்கு உணவுகள் காட்டியான அரிசி வாங்கிக்கோங்க, நல்லா வறுத்துக்குங்க, மிக்சியில் போட்டு அரைச்சி பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ட உங்களுக்கு எவ்வளோ கஞ்சி வேணுமோ அவ்வளோ கஞ்சி வச்சு குடிச்சிக்கோங்க. இந்த காட்டியானம் அரிசி இட்லி, தோசை, டீ, காஃபி, பால், அதுக்கப்புறம் துவரம்பருப்பு, பருப்பு வகைகள்.
தினமும் எங்களுடைய ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்பிளேல இருக்கிற நம்பர், அதாவது nine six two six two triple three double four அந்த நம்பருக்கு உங்களுடைய பேரும் உங்களுடைய மொபைல் நம்பரும் டைப் பண்ணி எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஹெல்த் டிப்ஸ் தினமும் உங்களை வந்து சேரும். அதை பார்த்து நீங்கள் பயனடையலாம். நன்றி.
யோகம் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹீலர் சக்திவேல் யுவராஜ். இந்த வீடியோ பதிவு எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோயை பற்றி தான். சர்க்கரை நோய் என்பது குணப்படுத்தக்கூடிய நோயா இல்லை குணப்படுத்தவே முடியாதுங்கிறாங்களே, லைஃப் லாங் மெடிசன் சாப்பிட்டே இருக்கணும்னு சொல்கிறாங்களே, இதை வந்து உண்மையிலேயே குணப்படுத்த முடியுமா அப்படிங்கிற விஷயமே எல்லா மனசுலையும் ஓடிட்டு இருக்கிறது தான். பட் நான் சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னா, அப்படி எதுவுமே கிடையாது. அதாவது சர்க்கரை நோய்க்கு ஒரு மருத்துவம் மட்டும்தான் சிறந்தது அப்படிங்கிற மாதிரியான ப்ரொஜெக்ஷன் இந்த இந்த தலைமுறையில் வந்து அதிகமாக இருக்குது. பட் அப்படி கிடையாது. அரசு பரிந்துரைக்கப்பட்ட, அரசால் அங்கீகரிக்கப்பட்ட எல்லா மருத்துவ முறைகள்லையும் நம்மளால் வந்து சர்க்கரை நோயை வந்து குணப்படுத்திக்க முடியும். உதாரணத்துக்கு சித்தாலையும் நம்ம சிகிச்சை எடுத்துக்கலாம், யுனானியில் சிகிச்சை எடுத்துக்கலாம், ஹோமியோபதியில் சிகிச்சை எடுத்துக்கலாம், இயற்கை மருத்துவ நேச்சுரோபதியில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அக்குபஞ்சரில் எடுத்துக்கலாம், மலர் மருத்துவத்தில் எடுத்துக்கலாம். இது எல்லாத்துலேயுமே நம்ம வந்து மருத்துவம் எடுத்துக்கலாம். குறிப்பிட்ட ஒரு மருத்துவத்துக்கு மட்டும்தான் நம்ம போகணுங்கிற அவசியம் நமக்கு கிடையாது. முதல்ல அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம பண்ணக்கூடியது உணவு மருத்துவம் தான். அப்போ உணவு மருத்துவங்கிறது இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து நல்ல உணவு சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த தொந்தரவுமே கிடையாது. என்றைக்கு உணவுகளில் கலப்படம்னு ஒரு விஷயம் ஆரம்பிச்சதோ அன்னைக்கு தான் மக்களுக்கு நோய்களும் அதிகரிக்க ஆரம்பிச்சது. கலப்படம் இல்லாத உணவு சாப்பிட்டு இருந்த எந்த மக்களும் நோயாளியாக கிடையாது. ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளோ சர்க்கரை மாத்திரை நம்ம ஊரில் விற்க கிடையாது, இத்தனை மருத்துவமனைகள் கிடையாது, இத்தனை மெடிக்கல் ஷாப் கிடையாது, இத்தனை நோயாளிகளும் இவ்வளோ மருத்துவத்தை தேடி ஓட ஆரம்பிக்கிறது கிடையாது. ரொம்ப எளிமையாக சொல்லணும் அப்படின்னா நம்ம முன்னோர்கள் எதை சாப்பிட்டு நூறு வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்களோ அந்த உணவு உணவு பழக்க வழக்கங்களை நம்ம கடைபிடிச்சாலே போதுமானது. இன்றைக்கி எழுபது சதவீதமான நோய்களுக்கு நம்ம வந்து மருத்துவமனைக்கு போகணுங்கிற அவசியமே கிடையாது. ரொம்ப எளிமையான உணவு பழக்கம் சொல்கிறேன் பாருங்கள். காட்டியான அரிசி வாங்கிக்கோங்க, நல்லா வறுத்துக்குங்க, மிக்சியில் போட்டு அரைச்சி பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ட உங்களுக்கு எவ்வளோ கஞ்சி வேணுமோ அவ்வளோ கஞ்சி வச்சு குடிச்சிக்கோங்க. இந்த காட்டியானம் அரிசி எங்கே கிடைக்கும் அப்படின்னா இயற்கை அங்காடிகளில் கிடைக்கும். இயற்கை அங்காடிகள் உங்கள் ஊர்கள்லேயே இருக்கும். அந்த இயற்கை அங்காடிகளுக்கு போய் நீங்கள் தேடி எடுத்துக்கோங்க. கஞ்சி வா வாங்கி கஞ்சி குடிச்ச கஞ்சி வச்சு குடிங்க.
ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மதியம் கருடன் சம்பா அரிசியில் சாப்பாடு சாப்பிடுங்க. இதுவும் இயற்கை அங்காடிகள்லேயே கிடைக்கும், உங்கள் ஊர்கள்லேயே கிடைக்கும். நீங்கள் போய் தேடுனா கிடைக்கும். முதல்ல தேடாமல் வந்து நீங்கள் எங்ககிட்ட கேட்டுருக்கிறத விட நீங்கள் தேடுனா கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல உணவு, நல்ல ஆரோக்கியமான உணவு நமக்கு வேணும் அப்படின்னா நம்ம தான் மெனக்கெட்டு தேடி நம்ம தெரிஞ்சு அதை வாங்கி சாப்பிடணும். அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா என்னென்ன உணவுகள் தவிர்க்கணும். இட்லி, தோசை, டீ, காஃபி, பால், அதுக்கப்புறம் துவரம்பருப்பு, பருப்பு வகைகள் எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிடணும். புளி கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடணும். இதுக்கு பதிலாக நம்ம வந்து தக்காளி ரசம், காய்கறி பொரியல் நிறையா சாப்பிடணும். சுக்கு டீ, இஞ்சி டீ, அதுக்கப்புறம் கொத்தமல்லி டீ, இந்த மாதிரி நம்ம வச்சுக்கிறது பெட்டர். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நெய் நிறையா சேர்த்துக்கிறது ரொம்ப பெட்டர். சில பேர் சொல்லுவாங்க, சார் இட்லி தோசை சாப்பிட்றத நிறுத்திட்டு டீ காஃபியை விட்டுட்டு அதுக்கப்புறம் பருப்பு சாப்பிடாம இருக்கிறதுக்கு நம்ம வந்து செத்தே போயிடலாம்பாங்க. சில பேர் கமெண்ட்டில் சொல்லுவாங்க, இப்போல்லாம் இருக்கிறதுக்கு விஷயம் செத்தே போயிடலாம், எனக்கு நக்கர் நோவே நல்லா வேணாம், நான் இப்படியே இருந்துட்டு போகிறேன். அதுக்கப்புறம் நிறைய கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க, இதெல்லாம் இதெல்லாம் இதுக்கு மேலே எதுவுமே திங்க வேணாம், எவ்வளோ எல்லாரும் இந்த ஊரை விட்டு ஓடி போயிருங்க, எல்லாம் இந்த நாட்டை விட்டே ஓடி போயிருங்கிற அளவுக்குலாம் கமெண்ட் பண்ணுவாங்க. நான் ரொம்ப எளிமையாக சொல்கிறேன், எல்லாருமே டீ காஃபி குடிக்கிறாங்க, நிறைய பேர் இட்லி தோசை சாப்பிட்றாங்க, பருப்பு குழம்புகள் சேர்த்தாத வீடுகளே கிடையாது. இதெல்லாம் சேர்த்தும் ஏன் நீங்கள் ஆரோக்கியமாக இல்லை? இந்த ஒரு கேள்விக்கு எனக்கு பதில் சொல்லுங்கள். சரி, எல்லாருமே நல்லது, பருப்பு வகைகள் நல்லது நல்லதுன்னு சொல்கிறாங்களே, அப்படி பருப்பு வகைகள் சாப்பிட்டு ஏன் நோயாளிகளாக இருக்காங்க? இட்லி தோசை சாப்பிட்டா நல்லதுங்கிறாங்களே, இட்லி தோசை சாப்பிட்டு ஏன் நிறைய பேர் நிறைய நோய்களுக்கு மருந்து மாத்திரை சாப்பிட்றாங்க? இட்லி தோசை சாப்பிட்டு ஏன் நிறைய பேர் நிறைய உபாதைகளோட அவஸ்தைப்பட்டு இருக்கிறாங்க? நல்லா புரிஞ்சுக்கங்க, இட்லி தோசை அப்படிங்கிறது நம்மளுடைய மரபு உணவே கிடையாது. மரபு உணவு தான், ஆனால் வந்து தினசரி உணவு கிடையாது. இது வந்து விசேஷ கால உணவு. நம்ம முன்னோர்கள் சாப்பிட்டது எல்லாமே நீர் வடிவமான உணவுகள், கம்மஞ்சோறு, ராய்க்களி, சோளச்சோறு. அதுக்கு மேலே மதியம் வந்து சாதமாக சா சாப்பாடு சாப்பிடுவாங்க. நான் இன்னைத்த காலகட்டங்களில் ஏற்ற மாதிரி ரொம்ப சிம்பிளான ஒரு டயட் கொடுத்துருக்கேன். அதான் காட்டியான அரிசி கஞ்சி, மதியம் கர்டன் மதியம் வந்து கர்டன் சம்பா அரிசி சாப்பாடு. இந்த உணவு பழக்கங்களே போதுமானது உங்களுக்கு சர்க்கரை நோயிலேருந்து வெளியே வர்றதுக்கு. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில சப்ளிமெண்ட்ஸ் இருக்குது. சர்க்கரை நோயாளிகளுக்காகவே சில சப்ளிமெண்ட், ஆவாரம் பூ குல்கந்த் இருக்குது, கடுக்காயில் லேகியம் இருக்குது, பெரண்டுப்பு இருக்குது, சீரகத்தில் செஞ்ச லேகியம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா சீக்கிரமாக நீங்கள் மருந்து மாத்திரையிலேருந்து வெளியே வந்துடலாம். நான் ரொம்ப எளிமையாக சொல்கிறது அதுதான், ஆரம்பத்திலே சொன்னது தான். நூறு வயசு வரைக்கும் நம்ம முன்னோர்கள் வாழ்ந்தாங்க, எந்த மருந்து மாத்திரையும் இல்லாமல். அந்த உணவு பழக்கங்களை கடைபிடிச்சா நம்ம ஏன் மருந்து மாத்திரை சாப்பிடணும்? நம்மளும் ஆரோக்கியமாக வாழலாம்ல. ஸோ அதுக்கான விழிப்புணர்வு பதிவு தான் இது. இது உங்களுக்கு ரொம்ப போதுமான விழிப்புணர்வு கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். மேலும் உங்களுடைய கேள்விகளுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் கீழே வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எனக்கு வந்து கால் பண்ண வேண்டாம், தயவு செஞ்சு சொல்கிறேன். என்னால் எல்லா நேரங்களிலும் கால் அட்டன் பண்ண முடியாது. வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு பதில் கொடுக்குறேன். இதுக்கான இந்த சர்க்கரை நோய்க்கான டயட் கிளாஸ் நாங்கள் எடுக்கிறோம். டயட் கிளாஸ் வேணும் விருப்பப்படுறவங்க நீங்கள் தாராளமாக டயட் கிளாஸ்லேயும் ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்களே பொருள் வெளியில் வாங்கிட்டாலும் சரி, இல்லை எங்ககிட்ட பொருள் வாங்கிட்டாலும் சரி, கரெக்டாக கடைப்பிடிங்க. உங்களுடைய உடல் உபாதைகள் வந்து நீங்கள் எளிமையாக மீண்டும் வெளியே வரலாம். மீண்டும் இன்னொரு அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.